வணக்கம் மக்களே. குறியிடுதல் மறுகுறியிடுதல் Coding decoding உள்ள Part-3 video தான் பார்க்க போறோம். சரி வாங்க இப்ப கணக்குள்ள போயிடலாம். இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டு, சரிங்களா, இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டு அதுல P at L என்பது Y75 என்று குறிப்பிட்டால் இந்த $1# என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, 2022 குரூப் 2ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க. சரி, இதுல ஒரு சில சின்ன விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா. ரொம்ப பெருசுலாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல, இங்க பாருங்களேன், இப்படி ஒரு தொடர் இருக்குன்னு வைங்களேன். இந்த ரெண்டு இருக்கா, இதுதான் இடது முனைன்னு சொல்லுவோம், சரிங்களா. இதான் என்ன சொல்லுவோம், இடது முனைன்னு சொல்லுவோம், சரிங்களா. இதான் என்ன சொல்லுவோம், வலது முனைன்னு சொல்லுவோம், சரிங்களா. இங்க இருந்து இருக்கதை வலது முனைன்னு சொல்லுவோம், சரிங்களாங்க. அப்போ இப்போ ஒரு சென்டர்ல ஒரு லெட்டர் இருக்கு அப்படின்னா இந்த ஜிக்கு இடது புறம் இது, சரிங்களா, இதற்கு வலது புறம் இது. சரி சரி இருந்துட்டு போட்டும். வேற என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க, இங்க பாருங்களேன், இதுல பாருங்க, புதிய தொடர், இங்க பாருங்க, பின் கிடைக்கக்கூடிய புதிய தொடரில் இடது முனையில் இருந்து, சரிங்களா. இடது முனைனா என்னதுதான், இந்த 8ல இருந்து பார்க்கக்கூடியதான் இடது முனை, சரிங்களா. வலது முனைனா இந்த 4வதுல இருந்து பார்க்கக்கூடியது. அப்போ இங்க ஒரு கியூவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து வலதுபுறம்னா இதை சொல்லுவோம், வலதுபுறம்னா இது, இடதுபுறம்னா இது, சரிங்களா. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. ஒரு தொடர் இப்படிதான் இருக்கும், சரிங்களாங்க. சரி, வேற ஏதாச்சும் இருந்துச்சு, இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா போக போக நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா. இப்படி இருந்துச்சு அப்படின்னா பி அட்டு எல், சரிங்களா. பி அட்டு எல்ல எப்படி குறிச்சிருக்காங்க, Y75ன்னு குறிச்சிருக்காங்க. அப்போ இந்த $1# எப்படி குறிப்பாங்க அப்படிங்கறதான் கேள்வியாக இருக்கு, சரிங்களா. முதல்ல இந்த தொடர்ல இருந்து அவங்க எப்படி அதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கணும், சரிங்களாங்க. பி அப்படிங்கிறது இந்த இருக்கு, கியூ அப்படிங்கிறது இந்த இருக்கு, எல் அப்படிங்கிறது இந்த இருக்கு, சரிங்களா. அப்போ எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கறத பாத்துக்கோங்க. முதல்ல ரெண்டை விட்டுட்டு பி, சரிங்களா. அதுக்கடுத்து ஒரு லெட்டரை விட்டுட்டு அட்டு, சரிங்களா. அதுக்கடுத்து ரெண்டு லெட்டரை விட்டுட்டு எல், சரிங்களா. சரி, இப்போ இந்த Y75 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்போ இடது முனையில இருந்து பார்க்கையில வலது பக்கமாக போறதுதான் என்னது, ஃபர்ஸ்ட், சரிங்களா. பி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட், அதுக்கடுத்து அட் அப்படிங்கிறது செகண்ட், எல் அப்படிங்கிறது தேர்ட், சரிங்களா. அப்போ எப்படி கரெக்டா போயிருக்காங்க, சரிங்களா. வலது பக்கமாக கரெக்டா எடுத்துக்கிட்டே போயிருக்காங்க, சரிங்களா. அந்த லெட்டர்ஸை வலது பக்கமாக எடுத்திருக்காங்க, சரிங்களா. சரி, இந்த Y75 எங்கெங்க இருக்கு, இந்தா இருக்கு ஒய், இந்தா இருக்கு 7, இந்தா இருக்கு 5, சரிங்களா. அப்போ வலது முனையில இருந்து பார்க்கையில இடது பக்கமா எடுத்திருக்காங்க, சரிங்களா. அப்போ ஒய்யத்தான் ஃபர்ஸ்டா எடுத்திருக்காங்க, இடது பக்கமா போகுது, சரிங்களா. ஒய்ய ஃபர்ஸ்ட், 7 செகண்ட், 5 வந்து மூணாவதா எடுத்திருக்காங்க, சரிங்களா. அப்ப எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கறத பாத்துக்கிட்டீங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்கையில வலது பக்கமாக போறதுதான் ஃபர்ஸ்டா எடுத்திருக்காங்க, சரிங்களா. ஃபர்ஸ்ட் பி, அதுக்கடுத்து அட்டு, அதுக்கடுத்து எல், அதுக்கடுத்து வலது முனையில இருந்து பாக்கையில இது இடது முனை, இது வலது முனை, சரிங்களா. இப்ப வலது முனையில இருந்து பாக்கையில இடது பக்கமா போறதுதான் எடுத்திருக்காங்க, சரிங்களா. இடது பக்கமா போவேல ஒய் ஃபர்ஸ்ட், 7 செகண்ட், 5 தேர்ட் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க, சரிங்களா. அப்ப அவங்க எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டுல. சரி, இப்போ நம்ம இந்த டாலர் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? முதல்ல டாலர் எங்க இருக்கு, 1 எங்க இருக்கு, ஆஷ் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். டாலர் இருந்தா இருக்கு, 1 இருந்தா இருக்கு, ஆஷ் இருந்தா இருக்கு. சரிங்களா? முதல்ல 5 எழுத்துக்களை விட்டுருக்காங்க, 5 எழுத்துக்களை விட்டுருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், பின்னாடி இருந்து பார்க்கணும். சரிங்களா? வலது முனையில இருந்து பார்க்கல. சரிங்களா? வலது முனையில இருந்து பார்க்கல முதல்ல 5 எழுத்து விட்டுருக்காங்க. அப்போ இடது முனையில நம்ம என்ன பண்ணணும், 5 எழுத்துக்களை விட்டுறணும். சரிங்களா? விட்டுட்டு எத்தனை எழுத்துக்களை எடுத்துக்கணும், 1 2 3 4 5 6. சரிங்களா? மொத்தம் 6 எழுத்துக்களை, அதுக்கடுத்து 5 எழுத்து விட்டதுக்கு அடுத்து 6 எழுத்துக்களை எடுத்துக்கணும். சரிங்களா? இங்க வரைக்கும் 6 எழுத்துக்கள். சரிங்களா? இங்க இருந்து போவேல அவங்க எப்படி எடுத்திருப்பாங்க, முதல்ல வலது பக்கமா போறதை ஃபர்ஸ்ட் கரெக்டா எடுத்திருப்பாங்க, வலது பக்கமா போறதை கரெக்டா எடுத்திருப்பாங்க. இங்க இருந்து பார்க்கல இடது பக்கமாக போறதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். கரெக்டா? இதனை கரெக்டா சொல்றது கரெக்டா புரியுங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியல அப்படின்னா இது உத்து கவனிச்சு பாருங்க. சரிங்களா? இதை எப்படி இந்த வலது முனை இடது முனை அப்படிங்கிறது ரொம்ப குழப்புது, சொல்லையில குழப்புது, ஆனா பண்ணலாம் குழப்பாது. சரிங்களா? கொஸ்டின் சால்வ் பண்ணலாம் குழப்பாது. சரிங்களா? உத்து பாருங்க, உங்களுக்கே புரியும். நிறைய சம் சால்வ் பண்ணலாம் உங்களுக்கே புரியும். சரிங்களாங்க? சரி, அப்போ நான் இங்க இருந்து கரெக்டா எழுதணுமா, அவங்க என்ன சீக்வன்ஸ்ல தொடர்ந்துருக்காங்களோ கரெக்டா எழுதணுமா? முதல்ல அந்த டாலர் சிம்பிளை, சரிங்களா, 5 எழுத்து விட்டுட்டு அந்த டாலர் சிம்பிளை கரெக்டா எடுத்துட்டாங்க. அப்போ இங்க 5 எழுத்து விட்டுருக்கோம், அப்போ எஃப் சிம்பிளை கரெக்டா எடுத்துடணும். சரிங்களா? அதுக்கடுத்து எத்தனை எழுத்துக்கள் நான் விடணும், 2 எழுத்துக்கள் விடணும். அப்போ இந்த 2 எழுத்துக்களை விட்டுட்டு அப்போ இந்த புள்ளி, சரிங்களா, இந்த புள்ளி எடுத்துக்குவேன். அப்போ திரும்ப நான் ஒரு எழுத்து விட்டுறணும், 3. சரிங்களா? அப்போ எஃப் புள்ளி 3 இதான் ஆன்சர், ஆப்ஷன் சி தான் சரி. சரிங்களா? சரி, இப்போ மேல உள்ள கணக்குக்கு போயிடலாம். ரொம்ப முக்கியமான கணக்கு, 2022 குரூப் 4ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? அடிக்கடி இந்த மாதிரி கணக்குகள் கேட்கறாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு நான் இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டு அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால் வரும் தொடரின் வலது பக்கத்திலிருந்து 14வதாக அமையும் உறுப்பினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களாங்க? ஓகே தானே? கொஸ்டின் புரிஞ்சிருச்சுல? கொஸ்டின் அன்பார்ச்சுனேட்லி கொஸ்டின் வந்து எழுத முடியல. நான் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பா பண்றேன். சரிங்களா? உங்களுக்கே புரியும். சரிங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, முதல்ல கொடுக்கப்பட்டுள்ள தொடரின் முதல் பாதியை, சரிங்களா, முதல் பாதியை எடுத்துக்கணுமா. முதல்ல இந்த தொடர்ல எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்பதான் அதுல இருந்து நம்ம பாதியை துண்டா எடுக்க முடியும். சரிங்களா? மொத்தம் 22 உறுப்புகள் இருக்கும் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22. அப்போ 22 உறுப்புகள் இருக்கு அப்படின்னா அதுல பாதி எத்தனைங்க, 11 இல்லையா? அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாதியாக பிரிக்கணும் அப்படின்னா 2 பகுதிகளாக பிரிக்கணும், அதை நம்ம பாதின்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டால நம்ம வகுத்துட்டோம் அப்படின்னா அந்த 22 உறுப்புகள்ல எத்தனை உறுப்பு பாதியாக இருக்கும்? ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, 11 உறுப்புகள் முதல் பாதி, அதுக்கடுத்த 11 உறுப்புகள் ரெண்டாவது பாதி, அந்த 2 11 சேர்ந்து 22 ஆகும். சரிங்களா? அப்போ அவங்க சொல்லியிருக்கிறது என்னது, முதல் 12, சரிங்க, முதல் 11 எடுத்துக்கோங்க, அதாவது முதல் பாதியை எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முதல் பாதி என்னதுல எனக்கு முதல்ல இருக்கக்கூடிய 11 எழுத்துக்களை நான் எடுக்கணும். அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11, இந்த கொஸ்டின் மார்க் வரைக்கும் 11வது உறுப்பு. சரிங்களா? 11 உறுப்புகளை நான் எடுத்துக்கிட்டேன், பாதியை எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? சரி, இன்னொருக்கு பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள தொடரின் முதல் பாதியை பின்னோக்கு வரிசையில் எழுதினால், பின்னோக்கி எழுதணுமா? சரிங்களா? பின்னோக்கு வரிசையில் எழுதணுமா? இது முன்னோக்கு வரிசை, இது பின்னோக்கு வரிசை. சரிங்களா? இந்த கொஸ்டின் மார்க்ல இருந்து எழுதுறது பின்னோக்கு வரிசை. சரி, எழுதிக்கிட்டுமா? கொஸ்டின் மார்க்கு 3 சொல்லுங்க, என் கூட சேர்ந்து சொல்லுங்க. B Q R S plus P 4. சரிங்களா? பின்னோக்கி எழுதிட்டேன். இப்படி பின்னோக்கு வரிசையில எழுதினதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரும் எழுதினால் வரும் தொடரின் வலது பக்கத்தில் இருந்து 14வது உறுப்பினை, 14வதாக அமையும் உறுப்பினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களாங்க? இந்த முதல் பாதியில தான் அவங்க சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த பாதியை அப்படி நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்த பாதியில எந்த விதமான சேஞ்சஸும் அவங்க பண்ண சொல்ல, அடுத்து இருக்கக்கூடியது அப்படி எழுதிக்கலாம். 7 C greater than Z percentage 6 D and Q at 1. சரிங்களா? எழுதிக்கிட்டேன். என்ன சொல்லிட்டாங்க? வலது பக்கத்தில் இருந்து 14வதாக அமையும் உறுப்பினை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இது இடது முனைன்னு சொல்லிட்டேன். அப்போ இதுதானே வலது முனை. சரிங்களா? இதுதானே வலது முனை. அப்போ வலது பக்கத்துல இருந்துனா இங்க இருந்து பார்க்கணும். சரிங்களா? அப்போ இங்க இருந்து 14வது உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களாங்க? அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14, இதுதான் 14வதாக அமையும் உறுப்பு. சரிங்களா? இந்த பிளஸ். சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு மேலே உள்ள தொடரில் இருந்து அனைத்து உயிரெழுத்துகளையும் நீக்கிய பின் கிடைக்கக்கூடிய புதிய தொடரில் இடது முனையில் இருந்து உள்ள 13வது உறுப்புக்கு வலது புறத்தில் உள்ள 8வது உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, 2021 கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? முதல்ல என்ன சொல்லிட்டாங்க? இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் வவ்வல்ஸ எடுக்க சொல்லிட்டாங்க. சரிங்களா? வவ்வல்ஸ் உயிரெழுத்துக்கள்னா என்னன்னு சொல்லுவோம்? வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? வவ்வல்ஸ் என்னதுலாம்? A E I O U இதெல்லாம் தான் வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த தொடர்ல இருந்து வவ்வல்ஸ் எல்லாத்தையும் நம்ம முதல்ல நீக்கணுமா. சரிங்களா? அப்ப A vowel, U vowel, E vowel. சரிங்களா? இதெல்லாம் வவ்வல், இது எல்லாத்தையும் நீக்கியாச்சு. சரிங்களாங்க? நீக்கியாச்சு. சரிங்களா? நீக்கிய பின் கிடைக்கக்கூடிய தொடர், நீக்கிய பின் இந்த தொடர் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? தொடரில் இருந்து இடது முனையில் இருந்து, சரிங்களா? இடது முனைனா என்னது? இதானே இடது முனை. இடது முனையில் இருந்து உள்ள 13வது உறுப்பு. சரிங்களா? இடது முனையில இருந்து எது 13வது உறுப்புன்னு பார்க்கணுமா. சரிங்களா? அப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. அப்ப இந்த Q அப்படிங்கிறது தான் 13. சரிங்களா? 13வது உறுப்புக்கு வலது புறத்தில் இருக்கும் 8வது உறுப்பு என்ன? அப்ப 13வது உறுப்புக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய இதுதான். சரிங்களா? அப்போ 8வது உறுப்பை நம்ம கண்டுபிடிக்கணுமா. சரிங்களா? இதுக்கு அடுத்து உள்ள உறுப்புகள்ல இருந்து என்னங்க 8வது உறுப்பை கண்டுபிடிக்கணும். 1 2 3 4 5 6 7 8. அப்போ இந்த பர்சன்டேஜ் தான் என்னது? 8வதா இருக்கக்கூடியது ஆப்ஷன் சி தான் சரியான. சரிங்களா? நீக்கியதை எடுக்கக்கூடாது, வவ்வல்ஸ் எடுக்கக்கூடாது. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
இப்படி ஒரு தொடரை கொடுத்துட்டு மேலே உள்ள தொடரில் 9 மற்றும் இந்த டாலர் என்ற உறுப்புகளுக்கு இடையே சரியாக நடுவில் வரும் உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு, 2021 கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். சரி, முதல்ல 9 இந்தா இருக்கு. டாலர் எங்க இருக்கு? டாலர் இந்தா இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல முதல்ல எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. சரிங்களா? மொத்தம் எத்தனை? 13 உறுப்புகள் இருக்கு. சரிங்களாங்க? இந்த 13 உறுப்புகள்ல நடுவாக்குல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த உறுப்பு என்னங்கிறத கேட்டிருக்காங்க. சரிங்களா? கரெக்ட் தானே நான் சொல்றது? அப்போ இப்படி கேட்டாங்க அப்படின்னா மொத்தம் 13 உறுப்புகள் இருக்கா? இது ரெண்டுத்துக்கும் நடுவுல அந்த 13 என்ன பண்ணிருங்க, ரெண்டால வகுத்துருங்க. சரிங்களா? இப்படி கேட்டாலே நம்மளுக்கு சென்டர்ல இருக்கக்கூடியதை கண்டுபிடிங்கன்னு கேட்டாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டால வகுத்துறணும். சரிங்களா? நடுவாக்குல இருக்கக்கூடிய ஒன்னை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே நம்ம என்ன பண்ணணும், ரெண்டால வகுத்துறணும். வகுத்தா என்ன கிடைக்கும்? நம்ம 7 6 2 6 2 12. சரிங்களா? அப்ப மிச்சம் 1 இருக்கும். சரிங்களா? அப்போ மொத்தம் 6க்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த உறுப்பு தான் என்னவாக இருக்கும், சென்டரா உறுப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, அப்போ 1 2 3 4 5 6. சரிங்களா? இந்த 6க்கு அடுத்து இந்த மேல பார்க்க இருக்குல்ல அந்த ஏரோ, அதுதான் இருக்கு. அதுதான் என்னவாக இருக்கும், நடுவாக்குல இருக்கக்கூடிய உறுப்பாக இருக்கும். சரிங்களாங்க? இப்போ இந்த 13 இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க என்ன பண்ணிடலாம், இந்த பக்கம் ஒரு 6 இருக்கு, இந்த பக்கம் ஒரு 6 இருக்கு, சென்டர் வாக்குல அந்த ஆரோ இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். பார்த்தோன்னே நானும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி ரெண்டால வகுத்துட்டு அந்த கோஷன்ட்டுக்கு அடுத்தாக்குல உள்ள அந்த உறுப்பு தான் என்ன சென்டர் உறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரிங்களா? எப்படி பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். ஆனா ஆன்சர் வரணும், அதுதான் பிரச்சனை. சரிங்களா? அடுத்த கணக்கு போயிடலாம். A group of letters are given. A numerical code has been given to each letter. These letters have to be unscrambled into meaning word. Find out the code for the word so formed from the following னு கேட்டிருக்காங்க. எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. எழுத்துக்களை இடம்பெயர்த்து மாற்றி அமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். சரிங்களா? அதன்படி புதிதாக கண்டுபிடித்த வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 4ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? இருந்துட்டு போட்டோம். ஒரு சிலதை நம்மளுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிரும். நம்பர் அப்படிங்கிறது மாதிரியே இருக்கா? நம்பர் மாதிரியே இருக்கா? பாருங்க, என் இருக்கு, யூ இருக்கு, எம் இருக்கு, பி இருக்கு, இ இருக்கு, ஆர் இருக்கு. சரிங்களா? நம்பர் அப்படிங்கிறது தான் ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டா இருக்கு. சரிங்களா? அப்போ இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஆப்ஷன் வழியா போற மாதிரி இருக்கும். சரிங்களாங்க? சரி, இங்க நம்பர் அப்போ என் அப்படிங்கிறது இங்க 4, யூ அப்படிங்கிறது 6, எம் அப்படிங்கிறது 2, அவங்க கொடுத்துருக்கிறது தான். சரிங்களா? பி அப்படிங்கிறது 5, இ அப்படிங்கிறது 3, ஆர் அப்படிங்கிறது 1. சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. 4 6 2 5 3 1, ஆப்ஷன் பி. சரிங்களா? இப்படி பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னு வைங்களேன். அதாவது பார்த்தோன்னே கண்டுபிடிங்க அப்படிங்கிறது நம்மளா சும்மா சொல்லிக்கிறது. சரிங்களா? நீங்களாம் ஜீனியஸ், நிறைய அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதனால சொல்றது. அப்படி இல்லை அப்படின்னா ஆப்ஷன் வழியாக போகணும். சரிங்களாங்க? அப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ஆப்ஷனை மட்டும் நான் சொல்லி காமிக்கிறேன். சரிங்களா? 6 2 5 3 1 4ன்னு கொடுத்துருக்காங்களா? 6 என்னது? 6 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது யூ. சரிங்களா? 2 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது எம். சரிங்களா? 5 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது பி, 3 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது இ, 1 இடத்துல இருக்கிறது ஆர், 4 இடத்துல இருக்கிறது என். இது ஏதாச்சும் நம்மளுக்கு அந்த மீனிங்கை கொடுக்காங்க, UMBERN அப்படி ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதே நம்ம இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்பர்னு வருது. சரிங்களா? அதாவது அந்த ஆப்ஷன்ல கொடுத்துருக்கத அவங்க எப்படி அங்க கோட் பண்ணியிருக்காங்க, அந்த நம்பருக்கு நேரா இருக்கக்கூடிய லெட்டர் என்ன அப்படிங்கிறத ஆப்ஷன் வழியா போய் எழுதுங்க. சரிங்களா? நம்மளா கண்டுபிடிக்க முடியாது, ஒரு சிலதுக்கெல்லாம் ஆப்ஷன் வழியா தான் போக முடியும். சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். சொல்லிட்டாங்க. அதே தான் மேலே மேலே பார்த்தா அதே கணக்கு மாதிரி தான். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கணக்கு, 2021 கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, அதாவது இப்படி கொடுத்துருக்காங்களே, இதை ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டா மாத்தணுமா? சரிங்களா? அர்த்தம் தரக்கூடிய அந்த வார்த்தையாக மாத்தணுமா? சரிங்களா? பொருளுள்ள வார்த்தையாக மாத்தணுமா? சரி, அப்போ ஆப்ஷன் வழியா போவோம். சரிங்களாங்க? ஆப்ஷன் வழியா போனோம் அப்படின்னா 2 இருக்கக்கூடிய இடத்துல ஐ இருக்கு, 3 இருக்கக்கூடிய இடத்துல என் இருக்கு, 4 இருக்கக்கூடிய இடத்துல சி இருக்கு, 1 இருக்கக்கூடிய இடத்துல எல் இருக்கு, 5 இருக்கக்கூடிய இடத்துல பி இருக்கு, 6 இருக்கக்கூடிய இடத்துல இ இருக்கு. இது ஏதாச்சும் ஒரு மீனிங்கை தருதா? கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்தது பார்ப்போம். 5 இருக்கக்கூடிய இடத்துல பி இருக்கு, 6 இருக்கக்கூடிய இடத்துல இ இருக்கு, 3 இருக்கக்கூடிய இடத்துல என் இருக்கு, 4 இருக்கக்கூடிய இடத்துல சி இருக்கு, 2 இருக்கக்கூடிய இடத்துல ஐ இருக்கு, எல் இருக்கு. பென்சில். சரிங்களா? ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டா மாறிடுச்சா? ஆப்ஷன் பி தான் சரிங்களா? சரிங்களா? அப்போ ஆப்ஷன் வழியாகவும் போய்க்கலாம். அப்படி இல்லை இதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருது அப்படின்னாலும் நீங்க போட்டுட்டு அதுக்கடுத்து அது எந்த மாதிரி கோடா இருக்கு அப்படிங்கிறத அந்த லெட்டர்ஸை எடுத்து அந்த நம்பர்ஸை எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ரெண்டுமே ஒரே வேலை தான். சரிங்களாங்க? ஆப்ஷன் வழியானாலும் போங்க, அப்படி இல்லைன்னா பென்சில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு நேராக இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் அந்த அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஆப்ஷனை குறிச்சுக்கோங்க. எப்படினாலும் படிக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.